வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு தொடர்ச்சியாக நிர்வாகிகளை ராஜினாமா செய்ய வைப்பதும் கட்சியிலிருந்து நீக்குவதும் தற்பொழுது அதிகரித்துவிட்டது. இதற்கு மிக முக்கியமான காரணம் தலைமை சரியில்லை என்ற பல குற்றச்சாட்டுகளும் வெளியாகி கொண்டு இருக்கிறது. அந்த வரிசையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது சொந்த மாவட்டத்தில், குறிப்பாக சேலம் மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய வெங்கடாச்சலத்தை கட்சியிலிருந்தும் அடிப்படை பதவியிலிருந்தும் நீக்கியுள்ளார். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அந்த பணியில் தற்காலிகமாக எம் கே செல்வராஜ் அவர்களை நியமித்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு என்னதான் காரணம்? அதாவது அதிமுகவில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அதிமுக வெற்றியடைவதற்கான வாய்ப்பும் இழந்துவிட்டது. அதே சமயம் உட்கட்சி மோதலும், குறிப்பாக தான் தான் அதிமுகவின் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று பலரும் ஆசைப்படுகிறார்கள். அந்த வரிசையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு செய்தியாக இருக்கட்டும், அதில் எடப்பாடியின் பெயரை குறிப்பிடாமல் அதிமுகவின் நிர்வாகிகள் செயல்பட்டால் அவர்கள் மீது கிட்டத்தட்ட நடவடிக்கை எடுப்பதும், அந்த நடவடிக்கை அதிகமாக தொடங்கினால் கட்சியிலிருந்து நீக்குவதும் அதிகமாகிவிட்டது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து யாரேனும் பேசினாலும் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார். அந்த வரிசையில்தான் சேலத்தை பொறுத்தளவிற்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த வருடம் தேர்தலில் களத்தில் இறங்குகிறார். முக்கியமாக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய வெங்கடாச்சலம் அவர்கள் எடப்பாடியின் புகழை பாடாமல் விமர்சனம் செய்யாமல் இருப்பதன் காரணமாக அந்த தொகுதியில் நிச்சயம் வெங்கடாச்சலம் இருப்பதற்கு தகுதியில்லை என்று அவரை நீக்கியிருப்பதுதான் இங்கு கேள்வியாக மாறியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு ஏன் இவ்வாறு செய்கிறார், அவருக்கு பதவி மோகம் அதிகமாகிவிட்டதா என்ற கேள்வியையும் பலரும் எழுப்பி வருகிறார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒரு கருத்தை பதிவிட வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உங்களால் எத்தனை நபர்களை கட்சியிலிருந்து நீக்க முடியும்? கடைசியில் அதிமுகவில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீர்கள். அதாவது சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் போலவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தரும். அதற்கு பிறகு மக்களும் சரி தொண்டர்களும் சரி உங்களை அதிமுகவிலிருந்து விரட்டி அடிப்பார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா? தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையும் அப்படியாகத்தான் இருக்கிறது. கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக மிக முக்கியமான நிர்வாகிகளை நீக்குவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பழகிவிட்டாலும் கடைசியில் அவரை கட்சியிலிருந்து நீக்கும் பொழுதுதான் அதன் அருமை புரியும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.